உரிமை களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் களத்துல எது சம்பந்தமாக விவாதிக்க போறோம் அப்படின்னா, திராவிட முன்னேற்ற கழகம் முரண்பாட்டினுடைய மூட்டையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நம்மளுடைய யூடியூப் சேனலை ரெகுலரா பாக்குற தோழர்கள் நல்லா தெரியும், திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதுமே ஒரு இரட்டை நிலைப்பாட்டுடன் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது அப்படின்றத நம்ம தொடர்ச்சியா பதிவு பண்ணிட்டே வரோம். அவங்க எதிர்கட்சியாக இருக்கின்ற பொழுது ஒரு வாக்குறுதியை தராங்க, ஆளுங்கட்சியாக மாறுகின்ற பொழுது அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுவது கிடையாது. அவங்களா ஒரு திட்டத்தை அறிவிச்சுக்கிடுவாங்க, அந்த திட்டத்தை அவங்க செஞ்சேன்னு சொல்லுவாங்களே தவிர அவங்க கொடுத்த வாக்குறுதியை அவர்கள் நிறைவேற்றாங்களா அப்படின்னம்னா அது கிடையாது. இங்க சாதாரண சாமானிய மனிதர்களுக்கு வழங்கப்படுகின்ற வாக்குறுதி என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்தின் மூலமாக நிறைவேற்றப்படுவது கிடையாது. அந்த வகையில தூய்மை பணியாளர்கள் தொடர்ச்சியா போராட்டம் பண்றாங்க. அதுக்கப்புறம் வந்து கல்லூரி விரிவுரையாளர்கள் போராட்டம் பண்றாங்க. அப்புறம் பள்ளிகளுடைய கெஸ்ட் ஆசிரியர் இருப்பாங்க இல்லையா, அவங்க போராட்டம் பண்றாங்க. அவர்களை தொடர்ந்து தற்பொழுது நம்முடைய உயிரை காக்கின்ற செவிலியர்களும் கூட தற்பொழுது போராட்ட களத்தில் குதித்துள்ளார்கள். ஆனா பாருங்க, செவிலியர்கள்ட்ட வந்து பேச்சுவார்த்தை வந்து நடத்துறாரு நம்ம மாண்புமிகு மா சுப்பிரமணியன் அவர்கள். ஆனா அந்த பேச்சுவார்த்தையில அவர் கூறிய பதிலுக்கு தெரியுமா, அந்த பதில் என்பது தெனாவட்டினுடைய உச்சம். அது என்ன பதில் கூறியிருக்கிறாரு, செவிலியர்கள் போராட்டம் அதனுடைய பின்னணிகள் என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பாத்திரலாம். நண்பர் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
ஒண்ணு கிடையாது மக்களே, கடந்த 18/12/2025 அன்றைய தேதியிலிருந்து செவிலியர்கள் அவங்க என்ன பண்ணாங்கன்னா களத்துல இறங்கி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்தை கண்டித்து போராட்டம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். நம்ம ஆல்ரெடி சொல்ற மாதிரி கொடுத்த வாக்குறுதியை ஏன் நிறைவேற்றவில்லை அப்படின்னு சொல்லிதான் செவிலியர்கள் களத்தில் இறங்கி போராட்டம் பண்ணியிருக்காங்க, தொடர்ச்சியான போராட்டம் பண்ணியிருக்காங்க. தூய்மை பணியாளர்கள் எப்படி தொடர்ச்சியான போராட்டங்களை மேற்கொண்டு கொண்டிருக்கிறார்களோ அதே மாதிரி செவிலியர்களும் கூட தொடர்ச்சியான தொடர் போராட்டங்களை மேற்கொண்டு கொண்டிருக்கின்றார்கள். காலையில போராட்டத்தை கூடுவாங்க, காவல்துறை அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்துவாங்க, கைது பண்ணுவாங்க, திருமண மண்டபத்துல அடப்பாங்க, அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்த நாள் மறுபடியும் காலையில போராட்டம் தொடருவாங்க, காவல்துறை அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்துவாங்க, அடுத்து கைது பண்ணுவாங்க, திருமண மண்டபத்துல அடப்பாங்க, மறுபடியும் ரிலீஸ் பண்ணிடுவாங்க. சோ இப்படிதான் கடந்த ஒரு 3 நாட்களாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்தை கண்டித்து செவிலியர்கள் போராட்டம் பண்ணிக்கிட்டாங்க. சரி, எதற்காக இந்த போராட்டம் பண்றாங்க? ஒண்ணும் கிடையாதுங்க. நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் தேர்தல் வாக்குறுதியில அவங்க என்ன பண்ணிருக்காங்க, நாங்க செவிலியர்களுக்கு பணி நிரந்தரம் வழங்குவோம் அப்படின்னு சொல்லி தாங்க அவங்க வந்து வாக்குறுதி வந்து கொடுத்திருக்காங்க. சோ நீங்க கொடுத்த வாக்குறுதிய நீங்க நிறைவேத்துங்க அப்படின்னு சொல்லி தான் செவிலியர்கள் போராட்டம் பண்ணிருக்காங்க. இந்த ஜனநாயக நாட்டுல நீங்க கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள் என்று கூறுவதற்கு கூட உரிமை கிடையாதா?
அந்த மாதிரிதான் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. போராட்டம் பண்ணா கைது இப்படின்ற மாதிரி போராட்டம் பண்ணிருக்காங்க. சரி, இந்த மாதிரி போராட்டம் பண்றாங்க. போராட்டம் பண்ணோடனே அரசாங்கம் பேச்சுவார்த்தை நடத்துவாங்க இல்லையா, போராட்டத்தை நீங்க வித்ட்ரா பண்ணுங்க அப்படின்ற மாதிரி பேச்சுவார்த்தை நடத்துவாங்க தெரியுமா? அதற்காக நம்ம மாண்புமிகு அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் பேச்சுவார்த்தைக்கு அழைத்திருக்கின்றார். அந்த பேச்சுவார்த்தையில் நம்ம மா சுப்பிரமணியன் அவர்கள் பேசிய விதம் இருக்கு இல்லையா, அந்த விதத்தை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. எப்படி தூய்மை பணியாளர்கள் போராட்டம் செய்கின்ற பொழுது அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் தூய்மை பணியாளர்கள் சம்பந்தமாக பத்திரிகையாளர்கள் யாராச்சும் கேள்வி கேட்டாங்க அப்படின்னா நீ தனியா வா, நீ தனியா வா என்று மிரட்டுகின்றாரோ, தூய்மை பணியாளர்களுக்கு ஒரு சேகர் பாபு என்றால் இங்க செவிலியர்களுக்கு ஒரு மா சுப்பிரமணியன் அவர்கள். சோ இந்த மாதிரிதான் இருந்து கொண்டிருக்கின்றது. சோ அந்த பேச்சுவார்த்தைக்கு போயிருக்காங்க. அந்த பேச்சுவார்த்தை மொத்தமாக ஒரு 20 நிமிஷம் வந்து நடந்திருக்குங்க. அந்த 20 நிமிஷம் அந்த பேச்சுவார்த்தையில வாக்குறுதி கொடுத்தா நிறைவேற்றணுமா, வாக்குறுதி கொடுத்தா நிறைவேற்றணுமா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி மா சுப்பிரமணியன் அவர்கள் கேட்டாராம். அப்படிதான் கேட்டிருக்காரு சரிங்களா? அது மட்டும் கிடையாது, நீங்க சொல்ற புள்ளி விவரங்கள் எல்லாத்தையும் நாங்க ஏத்துக்கொள்ள முடியாதுங்க அப்படின்னு சொல்லியும் கூட செவிலியர்கள்ட்ட பதில் கொடுத்திருக்காரு மா சுப்பிரமணியன் அவர்கள். செவிலியர்கள் வந்து என்ன பண்ணாங்கன்னா ஒரு பட்டியலை வந்து கொடுக்குறாங்களாமா, ஒரு பட்டியலை கொடுக்குறாங்க. அதாவது 9 நோயாளிகள் இருக்காங்க இல்லையா, 9 நோயாளிகள் கொண்ட ஒரு பொது பிரிவுக்கு ஒரு நாளைக்கு 3 செவிலியர்கள் தேவைப்படும். ஆனால் இங்க இருக்கிற இப்ப தற்பொழுது இந்த இது ஆஸ்பத்திரியில வெறும் 0.48% மட்டுமே செவிலியர்கள் இருக்கின்றார்கள் அப்படின்ற விஷயத்த பதிவு பண்றாங்க செவிலியர்கள். அப்ப இந்த மாதிரி ஒரு புள்ளி விவரங்கள் என்ன பண்றாங்கன்னா செவிலியர்கள் இங்க இருக்கிற மா சுப்பிரமணியம் அவர்கள்ட்ட அந்த பேச்சுவார்த்தையின் போது சொல்றாங்க. ஆனா மா சுப்பிரமணியம் அவர்கள் நீங்க கொடுக்கிற புள்ளி விவரங்கள் எல்லாத்தையும் நாங்க ஏத்துக்கிற முடியாதுங்கிற மாதிரி பதில் கூறியிருக்கின்றார் மா சுப்பிரமணியம் அவர்கள். என்ன தேர்தல் காலகட்டத்துல வந்து நெருக்கடி கொடுக்குறீங்களா, இந்த மாதிரி வார்த்தையும் கூட பயன்படுத்தி இருக்காங்களாமா. தேர்தல் நேரங்கள்ல என்ன நீங்க நெருக்கடி கொடுக்குறீங்களா, என்ன பண்ணுவீங்க, மிஞ்சி போனா போராட்டம் தானே பண்ணுவீங்க, போராட்டம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மா சுப்பிரமணியம் அவர்கள் பதில் கூறியிருப்பதாக செவிலியர்கள் போராட்டக்காரர்கள் ஆனந்த விகடன் பத்திரிகையில வந்து பேட்டி கொடுத்திருக்காங்க. சரிங்களா? இதை நான் சொல்லல, ஏன்னா நான் வந்து திமுக எதிராக பேசுறேன் அப்படின்னா நீங்க நினைச்ச கூடாது இல்லையா? ஆனந்த விகடன்ல இப்ப நான் சொன்ன மேட்டரை அப்படியே பேட்டி கொடுத்திருக்காங்க. வாய்ப்பு இருக்கும் தோழர்கள், நீங்க போய் இந்த ஆர்டிகலை படிச்சுங்க. சோ அப்ப ஒரு அமைச்சர் பொறுப்புல இருந்துகிட்டு ஒரு அமைச்சர் அவர்கள் இது போன்று பதில்களை கூறுவது என்பது எந்த வகையில் ஏற்றுக்கொள்ள முடியும்? இது ஜனநாயகத்துக்கு விரோதமானது கிடையாதா? ஆளுகின்ற அரசாங்கமாக இருக்கின்ற பொழுது ஒரு நிலைப்பாடு, எதிர்கட்சியாக இருக்கின்ற பொழுது நிலைப்பாடு. சோ இந்த மாதிரி இரட்டை நிலைப்பாடு கொண்ட அரசாங்கமாகத்தான் திராவிட முன்னேற்ற கழகம் இருந்து கொண்டிருக்கின்றது.
தோழர் கௌசல்யா அவர்கள் இருக்காங்க தெரியுமா? உடுமலைப்பேட்டை சங்கர் கௌசல்யா. அதை உடுமலைப்பேட்டை சங்கரை வந்து பஸ் ஸ்டாண்ட்ல வச்சு வெட்டி கொண்டாங்க சாதி வெறியர்கள், சரிங்களா? ஆனா அந்த மேட்டர்ல அப்போ கௌசல்யா அவர்கள்ட்ட நம்ம முதலமைச்சர் அவர்கள், இன்றைய முதலமைச்சர் அவர்கள் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் என்ன உத்தரவாதம் கொடுத்தார், என்ன வாக்குறுதி கொடுத்தார் என்றால், நான் ஆட்சிக்கு வந்தே வச்சுங்களேன், ஆணவ படுகொலை நடக்காது. ஏன் தெரியுமா நடக்காது? நான் தான் வந்து ஆணவ படுகொலை தனிச்சட்டம் இயற்றுவேன் இல்லை இப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்தார் நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இன்றைய முதலமைச்சர் மாண்புமிகு mk stalin அவர்கள். ஆனால் ஆணவ படுகொலைக்கென்று இன்றளவும் கூட 4.75 வருஷம் ஆகி போச்சுங்க, இன்றளவும் கூட ஆணவ படுகொலைக்கென்று தனிச்சட்டத்தை இயற்றவில்லை. உடனே இந்த திமுக சொம்புகள் சில பேர் இருப்பாங்க, அதான் ஆணையம் போட்டாங்களே, எப்படி 2024 இன்னைக்கு இருக்கிற பிஎன்எஸ் செக்ஷனே போதும் சொன்னாரு. இன்னைக்கு இருக்கிற பிஎன்எஸ் செக்ஷனே போதும், அதுலேயே நிறைய தண்டிப்பதற்கான சட்ட திட்டங்கள் இருக்கின்றது, அதனால ஆணவ படுகொலைக்கு என்று தனி சட்டம் தேவை இல்லை என்று கூறிய முதலமைச்சர் அவர்கள் இங்க இருக்கிற ஜனநாயகவாதிகளுடைய போராட்டத்தின் மூலமாக இந்த 2022 சட்டமன்ற கூட்டத்தொடர்ல ஆணவ படுகொலைக்கென்று நான் சட்டம் இயற்றுவதற்காக பாஷா என்பவருடைய தலைமையில் நான் ஆணையம் அமைக்கிறேன் அப்படின்னு சொல்லி உத்தரவாதம் கொடுத்தார். ஆனாலும் கூட இன்றளவும் கூட அந்த பாஷா என்று சொல்லப்படுகின்ற அவருடைய தலைமையிலான ஆணையம் என்பது ஒரு இன்ச்சு கூட நகராங்க, ஒரு இன்ச்சு கூட நகரல. என்னாச்சு ஏதாச்சு, யார்ட்டாவது விசாரணை மேற்கொண்டாங்களா அப்படின்னா அதுவும் கூட கிடையாது, எந்த விதமான அப்டேட்டுமே இல்லை. அப்ப திமுக அரசாங்கம் அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஜஸ்ட் அந்த நேரங்கள்ல எஸ்கேப் ஆவதற்கு என்னென்ன வழிமுறைகளை செய்ய முடியுமோ அதை மட்டும் தான் செய்யறாங்களோ என்று தோணுகின்றது. ஸோ இந்த மாதிரிதான் திமுக அரசாங்கம் இரட்டை நிலைப்பாட்டோடு இருக்கிறாங்க. இது வந்து ஆணவ படுகொலை விவகாரத்துல மட்டுமா? கிடையாது. தூய்மை பணியாளருடைய விவகாரத்திலும் கூட அதுதான். தூய்மை பணியாளருடைய விவகாரத்திலும் கூட நான் பணி நிரந்தரம் வழங்குவேன் என்று கூறினார் மாண்பு முதலமைச்சர் அவர்கள். ஆனால் வழங்கவில்லை. 120 நாட்களை கடந்து இங்க இருக்கிற தூய்மை பணியாளர்கள் போராட்டம் செய்து கொண்டிருக்கின்றார்கள், ஆனால் கண்டுகொள்ளவில்லை. கூலி திரைப்படத்தினுடைய ப்ரொமோஷனுக்காக செல்கின்றார் நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். சோ இந்த மாதிரி இரட்டை நிலைப்பாடு, அத்தனை விடயங்களும் இரட்டை நிலைப்பாடு. அதே மாதிரிதான் இங்கு செவிலியருடைய போராட்டத்திலும் கூட இரட்டை நிலைப்பாட்டை மேற்கொண்டிருக்கின்றார் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், மாண்புமிகு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர் பெருமக்கள். இந்த மாதிரி தான் கூற முடியும். சோ செவிலியர் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் சுபினி அவங்ககிட்ட போய் என்னன்னா பத்திரிகையாளர் கேள்வி கேட்கிறாங்க. பத்திரிகையாளர் கேட்ட கேள்விகளுக்கு சுபினி அவர்கள் சில பல தரவுகளை கூறுகின்றார்கள். இந்த தரவுகளை பார்க்கின்ற பொழுது மிகப்பெரிய ஆச்சரியமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது மருத்துவ பணியாளர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, எப்படி தேர்ந்தெடுப்பாங்கன்னா, தேர்வு வாரியம் மூலமாக வருடம் வருடம் தேர்ந்தெடுப்பார்கள். வருடம் வருடம் தேர்ந்தெடுப்பாங்களாமா. ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்துல வந்து அதை வருஷ வருஷம் செய்யவே இல்லை, வருஷ வருஷம் செய்யவே இல்லை. ரெண்டாவது ஒரு முக்கியமான பாயிண்ட் சொல்றாங்க, இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு காலி பணியிடங்கள் உருவாக்கப்படவில்லை அப்படின்னு சொல்றாங்க.
ஒரு 2 நாட்களுக்கு முன்பாக கூட நம்ம மா சுப்பிரமணியன் அவர்கள் என்ன சொல்லியிருப்பாருன்னா, காலி பணியிடங்களே இல்லைங்கன்னு இருப்பாரு. ஆனா இவங்க முன்வைக்கின்ற குற்றச்சாட்டு, செவிலியர்கள் முன்வைக்கின்ற குற்றச்சாட்டு என்னவென்றால், காலி பணியிடங்கள் உருவாக்கப்படவில்லை. ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க. ஒண்ணும் கிடையாது, ஒரு ஆர்கனைசேஷன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த ஆர்கனைசேஷன்ல வந்து ஒரு 10 லேபர்ஸ் வந்து வேலை பார்க்கறாங்க. இந்த 10 லேபர்ஸ்ல வந்து ஒரு 4 லேபர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ரிட்டையர் ஆகிறாங்க வச்சுக்கோங்க. அப்ப அந்த 4 லேபர் என்ன பண்ணணும், அந்த 4 காலி பணியிடமா இருக்கின்ற அந்த இடங்கள் என்ன பண்ணணும், வேறு ஆட்களை நியமனம் செய்யணும். ஆனா திமுக அரசாங்கம் 10ல 4 பேர் ரிட்டையர் ஆயிட்டாங்க அப்படின்னா மீதி இருக்கிற 4 பேரை வந்து பெர்மனண்டா அரசாங்க ஊழியராக நியமனங்கள் செய்யாம மீதி இருக்கிற அந்த 4 நபர்களை எப்படி நியமனம் பண்றாங்க அப்படின்னா கான்ட்ராக்ட் செவிலியர்களாக நியமனம் செய்கின்றார்கள். இதுதான் அது என்ன சொல்றாங்க பாருங்க, காலி பணியிடங்கள் உருவாக்கவில்லைன்றாங்க. உருவாக்காம இருப்பதற்கான காரணம் என்ன? காலி பணியிடங்கள் உருவாச்சு அப்படின்னா அந்த இடங்களை இவங்க என்ன பண்றாங்க, கான்ட்ராக்ட் ஸ்டாஃப்ஸை வச்சு மேனேஜ் பண்ணிக்கிறாங்க. சோ இதுதான் அவங்க மென்ஷன் பண்றாங்க. அப்ப நீங்க காலி பணியிடங்களை உருவாக்க வேண்டும். ஒரு லேபர்ல வந்து 10 ஸ்டாஃப்ஸ் வேலை பாக்குறாங்க அப்படின்னா, ஒரு நிறுவனத்துல 10 ஸ்டாஃப்ஸ் வந்து வேலை பாக்குறாங்க அப்படின்னா அதனுடைய தேவைகள் அதிகரிக்கின்ற பொழுது அந்த 10 ஸ்டாஃப்ஸா நீங்க 12 ஸ்டாஃப்ஸா உருவாக்கணும், 15 ஸ்டாஃப்ஸா உருவாக்கணும். இதுதான் அரசாங்கத்தினுடைய வேலை. அதான் காலி பணியிடங்களை உருவாக்குவது என்பது. ஆனா இவங்க காலி பணியிடங்களை உருவாக்கலையா? இந்த மாதிரி கவினி அவர்கள், சாரி சுபினி அவர்கள் அந்த போராட்டத்தின் போது சில பல தரவுகளை கூறுகின்றார். சோ அது மட்டும் கிடையாது, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி 9 நோயாளிகள் கொண்ட ஒரு பொது வார்டுக்கு ஒரு நாளைக்கு 3 செவிலியர்கள் தேவை. ஆனா தற்பொழுது எவ்வளவு வச்சிருக்கிறாங்க? வெறும் 0.48ங்க. அது மட்டும் கிடையாது, சுபினி அவர்கள் இன்னொரு தரவுகளையும் கூட முன்னாடி சொல்றாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அதிமுக ஆட்சி காலத்துல வந்து மொத்தமாக ஒரு 11 மருத்துவ கல்லூரிகள் வந்து உருவாக்குனாங்க. அந்த மருத்துவ கல்லூரிகள், சாரி, அதிமுக ஆட்சி காலத்துல ஒரு 11 மருத்துவ கல்லூரிகளுக்கு செவிலியர்கள் நியமனம் செய்வதற்காக ஒரு அரசாணை வெளியிடப்பட்டது. ஆனா கொரோனா காலகட்டத்தினால அந்த அரசாணை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டது. அதற்கு பின்பாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருகின்றார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்துட்டாங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அதிமுக வெளியிட்ட அந்த அரசாணையத்தான் அவங்க வந்து மறுபடியும் நிரப்பினார்களே தவிர இவர்கள் புதியதாக காலி பணியிடங்களை உருவாக்கவில்லை. இல்ல, இவங்களுடைய ஆட்சி காலகட்டத்துல இவங்க வந்து ஒரு அரசாணை செவிலியர்கள் சம்பந்தமாக எதுவுமே வெளியிடவில்லை அப்படின்னு சொல்லி சுபினி அவர்கள் தன்னுடைய குற்றச்சாட்டை முன்வைக்கின்றார். சோ மக்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் எப்பொழுதும் ஒரு இரட்டை நிலைப்பாடோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். தேர்தல் நெருங்க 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 சாது மிரண்டால் காடு கொள்ளான்னு சொல்லுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி இந்த ஒரு பீரியட்ல கூட நம்முடைய உரிமையை கேட்கலாம் அப்படின்னா நம்ம ஒருபோதும் நம்மளுடைய உரிமையை பெறவே முடியாது அப்படின்ற மாதிரி சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்ற வசனத்துக்கு ஏற்றவாறு ஒவ்வொரு நபர்களுமே தற்பொழுது களத்தில் இறங்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்தை நோக்கி கேள்விகள் எழுப்பி கொண்டிருக்கின்றார்கள். சோ திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்திற்கு அரசாங்கத்தின் மீதான அதிருப்தி என்பது நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றது.
வரிசையா பட்டியலிடலாம். எஸ்ஜிடி ஆசிரியர்கள், கெஸ்ட் லெக்சர்ஸ், அரசாங்க ஊழியருடைய அந்த தற்காலிக பணியாளருடைய பணி நிரந்தரம், ஒவ்வொரு நகராட்சி துறைகள்லையுமே வந்து இந்த வாட்டர் தண்ணி திறந்து விடுறவங்க, அந்த இது லொட்டு லொசி, இது எல்லாமே கான்ட்ராக்ட் ஸ்டாஃப்ஸ், அவங்களுக்கு பணி நிரந்தரம் வழங்கவில்லை. இந்த மாதிரி செவிலியருடைய போராட்டம், தூய்மை பணியாளர் போராட்டம், எத்தனை எத்தனை போராட்டங்கள்ங்க. திமுக மீதான அதிருப்திகள் கூடிக்கொண்டே இருக்கின்றது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசாங்கம் இதனை சரி செய்து கொள்ளவில்லை என்றால் அவருடைய ஆட்சிக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து. வருகின்ற 2026 ஒரு மிகப்பெரிய பின்னடைவை திராவிட முன்னேற்ற கழகம் சந்திக்கும் என்பதனை கூறிக்கொண்டு, அந்த செவிலியர்களுக்கு பணி நிரந்தரம் வழங்க வேண்டும் என்பதனை கூறிக்கொண்டு, கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.